மழையால் ஆண்டிப்பட்டி அருகே தெருவில் மழைநீர் குளம் போல் தேங்கியதால் குடியிருப்பு வாசிகள், வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம். 2ஆம் தேதி காலை 11 மணி அளவில் முறையாக சாக்கடை மற்றும் சாலை வசதி செய்து தர இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் பெய்த கனமழை காரணமாக ஒரு சில பகுதியில் மழைநீர் தேங்கிய நிலையில் ஆண்டிப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட பழனிசாமி நாயுடு நகர் தெரு பகுதியில் சாலைகள் பள்ளங்களாக காட்சியளித்ததால் மழைநீர் குளம்போல் தேங்கியது. ஒவ்வொரு முறையும் இதில் மழை பெய்யும் போது மழைநீர் 10 நாட்கள் வரை தேங்கியிருப்பதாகவும், இதன் மூலம் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும், முதியவர்கள், சிறியவர்கள் என அடிக்கடி மழைநீர் பள்ளத்தில் தவறி விழுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ள இப்பகுதி மக்கள் முறையாக இந்த தெருப்பகுதியில் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் வசதி அமைத்து தர வேண்டும், மழைநீர் தேங்காத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.
இங்க எங்க தெருவில் சாலை வசதி இல்லை. நான் மழை பெஞ்சா பூரா தண்ணியா போகுது. பிள்ளைய ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைய நடக்க முடியல, விழுந்துருதுங்க. பச்சை பிள்ளைய பூரா எல்கேஜி யூகேஜி போகிற பிள்ளைய அது கீழே விழுந்து பாவம் தூக்கி தூக்கிட்டு போயிருக்காங்க. நாங்கள் பல முறை பஞ்சாயத்து போல சொல்லி பார்த்தோம். இந்த வாரம் நாளைக்கு வர ஆளை கட்டி வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் கூடிய மட்டும் போராடி பார்த்தோம். அவங்க சாலை வசதி செய்து தர மாட்டாங்க. வயசானவங்க வந்தாலும் கீழே விழுந்துறாங்க. ஒரு பைக்கில் போனாலும் கீழே வலிக்கு விழுந்துடுறாங்க. நாங்கள் சொல்லி சொல்லி இந்த வாரம் இந்த வாரம் சொல்றாங்க. சரி பாப்பன்றாங்க. மழை நின்று போதா அப்போ தண்ணி வத்தி போகுது, அப்புறம் ஒன்றும் செய்ய மாட்றாங்க. இப்போ மழை பெஞ்ச பூரா தண்ணி இங்கேருந்து கடைசி வரை இங்கே 200 குடும்பத்துக்கு மேலே இங்கே இருக்கு. பூரா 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 பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க போக்குவரத்து இங்கிட்டு எங்களுக்கு எல்லாத்துக்கும் போகிற பைக்கில் போகிறவங்க எல்லாம் பூரா வலிக்கு வருவாங்க பாவம். இதுக்கு எங்களுக்கு இந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கும்படி எங்களுக்கு சேர்த்து கொடுக்குறோம். சாக்கடை வசதி வந்து மின்சாரம் எங்களுக்கு போஸ்ட்டில் ரைட்டில் இருட்டாக இருக்கு. பொம்பளை பிள்ளை ஒத்த வந்து ஒரு ஆட்டோ இறங்கி ரோட்டில் இறக்கி விட்டுறாங்க. பொம்பளை பிள்ளை நடந்து ஒரு நாள் பயமா இருக்கு அவங்களுக்கு. அதனால எங்களுக்கு போக்குவரத்து செஞ்சு கொடுக்க, கரண்ட் வசதி செஞ்சு கொடுக்க எங்களுக்கு.